ஹாய் மக்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னா விருதுநகரில் ஒரு சுரேஷ் மஹாலில் வந்து விருதுநகர் ரத்த தான முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. உலகநாயகன் Kamal haasan அவர்களோட எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா ஒட்டி தொடர்ந்து இப்போ ஒன்பதாவது ஆண்டாக இந்த ரத்த தான முகாம் நடந்துட்டு இருக்கு. இந்த ரத்த இந்த ரத்த தான முகாமில் என்ன சிறப்பு அப்படின்னா, என்ன இருக்குது பார்த்தீங்களா, ஹெல்மெட் இல்லையா? ரத்தம் கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமேவும் ஹெல்மெட் கொடுக்குறாங்க. அதாவது உயிர் காக்கிறதுக்காக ரத்தம் கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே அவங்க உயிர் காக்கிறதுக்காக உயிர் காக்கும் கவசம் ஹெல்மெட் கொடுக்குறாங்க. இப்படி வித்தியாசமாக யாரும் யோசிச்சதில்லை. எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணதில்லை. கிட்டத்தட்ட இரநூறு பேர்கிட்ட இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னுமே ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஸோ இரநூறு பேருக்கு மேலேயும் ஒவ்வொருத்தவங்களும் ஹெல்மெட் கொடுக்குறாங்க, இந்த அரிசி பை கொடுக்குறாங்க, அது போக ஊட்டச்சத்து பழங்கள்லாம் நிறையா கொடுக்குறாங்க. ஸோ ரத்த தான முகாம் வந்து இங்கே வேறு லெவலில் நடந்துட்டு இருக்கு. இந்த இடம் வந்து பெண்கள் அதிகமாக வந்து முன் வந்து ரத்தம் கொடுக்கறத என்னால் பார்க்க முடியுது. வணக்கம் தலைவர். பெண்கள் வந்து ரத்த தானம் கொடுக்குறாங்க முன் வந்து. ஸோ உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். ரத்தம் கொடுக்கணும்னு முன் வர்றவங்களுக்கு வந்து எவ்வளோ பாராட்டினாலும் உண்மையிலேயே வந்து இன்னும் இன்னும் நிறைய பேர் ரத்தம் கொடுக்கணும்னு ஐயோ ரத்தம் கொடுக்கணுமா என்னம்மா ஆகிடுமே அப்படின்னு யோசிச்சுனே இருக்காங்க. ஆனால் ரத்தம் கொடுக்குறது நம்ம உடம்புக்கும் நல்லது தான், ஓகேவா? அதாவது அன்பே சிவம் படத்தில் ஒரு டைலாக் வரும், இன்னொருத்தரை கொன்று இன்னொரு உயிரை காப்பாற்ற மாட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் அதுவும். ரத்தம் ரத்தம் வந்து ஹெல்த்தியாக இருக்க யார் வேணால் கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நம்மளோட ரிலேஷன்ஸ் யாராவது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதோ நம்மளே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதோ நமக்கு ரத்தம் தேவைப்படும் போது தான் இதோட அருமை நமக்கு தெரியும். அப்போ ரத்தத்துக்காக அலைய வேண்டியது ஒரு சில நேரம் மூணு பாட்டில் வேணும் நாலு பாட்டில் வேணும் டோனரை தேடி அலைஞ்சிட்டு இருப்போம். ஸோ நாம் கொடுத்த பலனா தானே நமக்கு நாலு பேர் கொடுப்பாங்க. ஸோ ரத்தம் கொடுக்குறதுக்கு யோசிக்காதீங்க. நீங்கள் ரத்தம் கொடுக்குறதுக்கு முன்னாடி உங்களோட ப்ளட் ப்ரெஷரு, உங்களோட ஹீமோகுளோபின்னு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரத்தம் கொடுக்குறதுக்கு தகுதி இருந்தால் தான் கொடுப்பாங்க. உங்களோட எடை முத கொண்டு செக் பண்ணுவாங்க. ஸோ ரத்தம் கொடுக்குறது பயப்படவே தேவையில்லை. ஹீமோகுளோபின் செக் பண்ணுவாங்க. ஹீமோகுளோபின் வந்து அளவுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் ரத்தம் கொடுக்க சொல்லுவாங்க, கம்மியாக இருந்தால் கொடுக்க சொல்ல மாட்டாங்க. ஸோ வந்து ரத்தம் கொடுக்குறது வந்து ப்ராப்பராக தான் எடுப்பாங்க. ஸோ நம்ம ரத்தம் கொடுக்குறதுக்கு பயப்படவே கூடாது, ஓகேங்களா? இந்த முகாமில் விருதுநகர் அரசு கல்லூரி மருத்துவமனைக்காக இந்த ரத்தம்லாம் போகும். அரசு அரசு மருத்துவமனையோட ரத்த வங்கிக்கு இந்த இன்னைக்கு கொடுக்குற ரத்தங்கள்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ உண்மை இப்படி ஒரு சேவை செய்கிறது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க விருதுநகர் Makkal Needhi Maiam அவர் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தன்னோட ரசிகர்களை இப்படி நற்பணி பண்ணுங்கன்னு சொல்லி நற்பணியாளர்களாக மாற்றி விட்ட உலகநாயகன் Kamal haasan அவர்களுக்கு என்னோட நன்றிகள்.